ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர ஜனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஆதிக்கமான ஆளுமை செயல்படுத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வளிக்கும் ராஜயோகம் பெற்றவராக சிம்மத்தில் உயிர்த்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இந்த 2025 7 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் அடித்தளமும் சறுக்களும் ஏற்பட்டு வாழ்க்கை நாளை முதல் 26ஆம் தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை முதல் தரமான ராஜயோகம் சம்பவம் நடக்க சுக்கிர பகவான் அருளாசி தர யோகம் ஆகிவிட்டால் உங்கள் ராசிக்கு 3க்கும் 10 கூடிய சுகஸ்தானத்தை தொடக்கூடிய கலைக்காரன் ஜீவனாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி நாளை லாபம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 11ஆம் இடம் மிதுனமலையில் வருகின்றார். அதனுடன் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவானுடன் அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியாரையும் தேவகுரு குரு பகவானும் இணைந்து முயற்சி என்று சொல்லக்கூடிய முதன்மையான 3ஆம் இடத்தை அந்த துலாமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு துல்லியமான ராஜயோகங்கள் கிடைக்க ஆயத்தமாகிவிட்டன. இந்த 30 நாட்களுக்குள் ஆகஸ்ட் 27க்குள் உங்கள் வாழ்க்கையே எதிர்பாராத பணவரவு நிகழ்ச்சியான இனிப்பான சம்பவமும் நடக்கப் போகுது. நீங்கள் ஏற்கனவே சொத்து சுகத்தில் சில ஆயிரங்களில் முதலீடு செய்திருந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த தொகை பன்மடங்காக ஏறக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவானும் சுக்கிர பகவானும் தர ஆயத்தமாகிவிட்டார். பஞ்சமஸ்தானாதிபதி குரு பகவானும் ஜீவனாதிபதி சுக்கிர பகவானும் இணைந்து 5 குறியும் 10 குறியும் இணையும் போது அரசால் ராஜயோகமும் சிறப்பான தனயோகமும் பணயோகமும் கொடுத்து இந்த காலகட்டங்களில் 1 மந்துக்குள் நீங்கள் ஓவியமாய் வலம் வரப்போறீங்க. இந்த காலகட்டங்களில் சம்பாதிக்கும் பணம் நீங்கள் பல தலைமுறைக்கும் சேரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரி, அவருடைய விசேஷ தனப்பார்வை 3ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது முயற்சிகளால் லாபம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் 200% வெற்றியை பெற்று வெற்றி மேல் வெற்றி பெற்று நீங்கள் குபேரனை போய் வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டத்தை பெறப்போறீங்க. சில சிம்மராசினே தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் பொன் ப்ளஸ் ரேட் என்று சொல்லக்கூடிய பொன் ஆபரணத்தில் நீங்கள் மின்ன போறீங்க. மன்னவனாய் நீங்கள் சொலிக்க போறீங்க. இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட், திருப்புமனை என்று சொல்லக்கூடிய மாதத்தின் இந்த 2025 ஒரு மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரும் ஓவியமான காலங்கள், மிகவும் ராஜயோகமான சம்பவங்கள், நல்ல நல்ல புது நண்பர்களில் ஆதரவு கிடைச்சி நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழிலை பன்மடங்கு விருத்தியாக்கி மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. அவருடைய விசேஷ தனப்பார்வை குரு பகவான் ஏழாவது பருவ ஐந்தாம் இடத்துக்கு பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருவர்கள் கிடைக்கும். சிலருக்கு ஆண் குழந்தை யோகத்திற்கான மகமும் கிடைக்கும். சிலருக்கு லாட்டரி யோகம் புதையல் யோகம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணப்பரவு கிடைத்து இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தனவந்தராய் வலம் வர போறீங்க. குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை ஐந்தாம் வீட்டை பார்க்கும்பொழுது சிம்மராசிக்கு அதிசயமான வழியில் அற்புதமான மாற்றமும் தரமான சம்பவம் நடக்கும். அரசியல் நிதர்சனமாய் தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று பதவிகளும், ஏற்கனவே பதவியில் இருக்க திடீர் ராஜயோக பதவிகளும், திடீர்னு அரசியலை ஆளும் கட்சிகளில் மந்திரியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அந்த முதல் தரமாலிருந்து மிகவும் உயர்வு படைச்சி இன்று லாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகமாய் வளம் வர போறீங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது இனிமேல் 30 வருடம் காத்திருக்க வேண்டும் பிரியமான சகோதர சகோதரி. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. ஏனெனில் ஸ்திரராசி என்று அழைக்கப்படும் ஸ்திரராசியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது சிம்ம ராசி. இந்த ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒளியை கொடுப்பதோடு 12 ராசிகளுக்கும் ஒளியை உலகத்திற்கு ஒளியை கொடுத்து மிக ஜீவாத்மாவாய் இருக்கின்றார். அதனால்தான் சூரியன் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய சம்பாத்தியக்காரனாய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சம்பாத்தியக்காரன் தடமானதை பெற்றவர்கள், ராஜயோகத்தை பெற்றவர்கள், மனோ தைரியம் மிக்கவர்கள் சிம்மராசி உதித்த சிகரங்கள் மகம் பூரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய மூன்று சிறப்பான நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இப்பிறவியில் ராஜயோகத்தை அனுபவிக்க இப்பிறவியில் பிறக்கின்றீர்கள். உங்கள் ஏழாம் வீட்டில் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றதையும் குரு பகவான் பார்க்கின்றார். இதனால் உங்களுக்கு நிதர்சனமான நல்ல கூட்டாளிகளால் நல்ல வழிகளில் பணம் வரும். மனைவி வழி ஆதாயமும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பணவரவும் கிடைக்கும். சில வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய ராஜயோகங்களும் கிடைக்கும். சிலருக்கு பணவரவு தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். இந்த வரும் பணங்களை சுப நிகழ்ச்சியாக சுப செலவுகளாக நீங்கள் பண்ணிருங்க. மண்மனைகளை வாங்கி போடலாம், பொன்மனைகளை வாங்கி குவிக்கலாம். சுப செலவுகளை பண்ணும்போது அந்த சுப செலவுலாம் வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் நீங்கள் அடித்தளம் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் செய்யும் செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக மாறி உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜ யோகத்தை கொடுத்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தரமான சம்பவத்தை சேரைய காத்திருக்கிறாங்க. இந்த காலகட்டங்களை முடிந்தால் இந்த சிம்ம ராசின அவசியம் பசுமாட்டிற்கு ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அகத்திக்கீரை வாழைப்பழம் இனிவு பாத்திரங்களை கொடுத்து பசுமாட்டை வாழை தொட்டி வணங்கி வந்து யோகத்தை பெறலாம். முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் திருக்கஞ்சூரி சுக்கிர பகவான் ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். இன்னும் முடிந்தவர்கள் திருச்சியுள்ள ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் சென்று திருப்பாத்தை பார்த்து வழிபட முடியாதவர்கள் தினம்போதும் வீட்டில் சுக்கிரகோரையில், அந்த சுக்கிரகோரையில் லட்சுமி தேவி அல்லது சுக்கிர பகவான் படத்திற்கு முன்பு ஒரு லட்டு அல்லது இனிப்பு பதார்த்தங்களை வைத்து ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி என்ற 108 முறை மல்லிகை மலர்களால் அர்ச்சித்து அந்த லட்டை நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுது யோகம் விருத்தடையும். மேலும் சில சிம்மராசிக்காரர்கள் வாரம் தினந்தோறும் வரும் சுக்கிரகோரையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் வரும் சுக்கிரகோரையில் ஒரு லட்டு நைவேத்தியமாக லட்சுமி தேவிக்கு படத்திற்கு முன்பு வைத்து இந்த சுக்கிர பகவான் துதியை 108 முறை சொல்லி வருவது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான செல்வப்பெருக்கு ஏற்படும். ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்களி தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற சுலோகத்தை 108 முறை சொல்லி நீங்கள் இந்த லட்சுமி தேவி படத்துக்கு மூலம் இந்த சுக்கிர பகவான மந்திரத்தை வழிபடுவது பணவளமும் செல்வ வளமும் செல்வாக்கும் கிடைத்து இந்த 30 நாட்களுக்கு பல தலைமுறைக்கான சொத்து சுகத்தை செய்யக்கூடிய ராஜயோகங்களும் தனவரவும் பணபரமும் கிடைத்து மாணக்கர்கள் கல்வியில் உயர்வு பெற்று வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய தனமந்திர அடுக்குமாடி யோகத்தை வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பான பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை பெற்று இரும்பு பட்டியில் வைத்து பணங்களையும் தங்கங்களையும் வைத்து பூட்டக்கூடிய ராஜ யோகத்தை இந்த அனைத்து கிரகங்களும் இந்த ஒரு மாத காலங்களில் உய்யாரமாய் இருக்கின்றன. அந்த வகையில் உங்களுடைய சுக்கிரனும் கலைக்காரன் சுக்கிரனும் பெரும் தனக்காரன் குருபாபானி நெஞ்சி உங்களை மிகவும் சிறப்பான ஒரு நல்ல மனிதராக நல்ல ஒரு விவிஐபி லிஸ்டில் உங்களை வளம் வர வைக்க போகிறாங்க. காதலில் இந்த காலங்களில் நீங்கள் பழைய காதலில் தொடர்பு ஏற்படும், மற்றவர்களுக்கு காதலில் நிம்மதி ஏற்படும், கணவன் மனைவிகள் அந்யோன்யம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் சந்தோஷமான சம்பவங்கள் எடுத்து முதல் தரமான ராஜ்யங்களுக்கு பெரும் தனமந்திரப்பட்டு சிம்மராசி இந்த 30 நாட்களுக்கு வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.